ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடச்சி ஊ ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ஆயில் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிஞ்ச் பட்டை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது ஃப்ளேவருக்காக சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு பிளேட் நிறையா சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நீங்கள் அப்படியே போட்டாலும் சரி, இல்லை ஒரு பல்ஸில் போட்டு ஒரு அடி அடித்து போட்டாலும் சரி. ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சியை நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் கிரேவிக்கு. வெங்காயத்தை நீங்கள் பெட்டர் அப்படியே சேர்த்துறது இன்னுமே நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஃபைனாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து பச்சை ஸ்மெல் வந்த மாதிரியே இருக்கும் கிரேவி. நல்லா வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அதே மாதிரி அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு எல்லாத்தையும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பொடியை எண்ணெயிலே போடும்போது தான் நல்லாயிருக்கும். எண்ணெயில் வதக்கும்போது குருமா வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் இந்த மாதிரி நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு ஆட் பண்ணால் நம்மளுக்கு இந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. கல் உப்பு ஆட் பண்ணி பழகிக்கோங்க. புதுசாக மேரேஜ் ஆனவங்களுக்கு இல்லை சின்ன பிள்ளைங்களாம் சமைக்கும் போது கல் உப்பு போடுறதுக்கு பயப்படுவாங்க. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக போயிருமான்னு. நம்ம கொஞ்சமாக போட்டு பத்தலான்னு திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணி இல்லை துருவியோ தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா மசாலாவோட வதங்கிடுச்சு. திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பு விட்டுக்கலாம். அப்புறம் மீதி தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம ஏதாவது அரைச்சி விட்ட குழம்பு செய்யும்போது இந்த மாதிரி மேலே நல்லா நுரை வந்து எல்லோ கலரில் கட்டுங்க. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜு. நம்மளுக்கு நல்லா குழம்பு காஞ்சிருச்சு இல்லையான்னு எனக்கெல்லாம் மேரேஜ் ஆன புதுசில் டவுட்டாக இருக்கும், குழம்பு காஞ்சிருச்சா காஞ்சிருச்சா காஞ்சிருச்சான்ட்டு. இந்த மாதிரி நுரை கட்டி குழம்பு நல்லா ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு அந்த எல்லோ நுரையே இல்லாமல் போயிடும். இந்த ஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா குழம்பு நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை உடச்சி விட்டுடலாம். உள்ளே ஹை ஃப்ளேமில் இருக்கும்போதே முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி உள்ளே ஊற்றிக்கோங்க. கரண்டி போட்டு கிண்டிடாதீங்க. அப்புறம் முட்டை நாலு அஞ்சு எவ்வளோ வேணுமோ உடச்சி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. முட்டை நல்லா ரெண்டு சைடும் வெந்து வந்துடும். மல்லி இலை தூவி கடைசியாக சர்வ் பண்ணிக்கலாம்.
இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், நான் ஊற்றுன முட்டை அப்படியே முழுசாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ ஒயிட் எல்லாம் சேர்ந்து. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.